சரிவடையும் டாலர், சரித்திரம் படைக்கும் தங்கம், அமெரிக்க டாலருக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் டிரம்ப். அமெரிக்க அதிபராக டொனால்டு டிரம்ப் பொறுப்பேற்ற பிறகு எடுத்து வரும் அதிரடி முடிவு உலக பொருளாதாரத்தில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக டி டாலரைசேஷன் எனப்படும் டாலர் பயன்பாட்டை குறைக்கும் நடவடிக்கை வேகமெடுத்துள்ளது. இதன் நேரடி விளைவாக சர்வதேச சந்தையில் தங்கம் இதுவரை காணாத உச்சத்தை தொட்டுள்ளது. திங்கட்கிழமை நிலவரப்படி சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை முதல் முறையாக ஐந்தாயிரம் டாலர் என்ற வரலாற்று சாதனையை எட்டியுள்ளது. அமெரிக்க டாலரின் மதிப்பு நான்கு மாதங்களில் இல்லாத அளவுக்கு சரிந்துள்ள நிலையில் முதலீட்டாளர்கள் மற்றும் மத்திய வங்கிகள் பாதுகாப்பான முதலீடாக தங்கத்தை தேர்ந்தெடுத்து வருகிறார்கள். இந்திய ரிசர்வ் வங்கியின் அந்நிய செலாவணி கையிருப்பில் தங்கத்தின் பங்கு கணிசமாக உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டு பன்னிரண்டு சதவீதமாக இருந்த தங்கத்தின் இருப்பு தற்போது பதினேழு சதவீதமாக அதிகரித்துள்ளது. ஜனவரி பதினாறாம் தேதியுடன் முடிவடைந்த வாரத்தில் இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு பதினாலு பில்லியன் டாலர் அதிகரித்துள்ளது. இதில் மூன்றில் ஒரு பங்கு உயர்வு ரிசர்வ் வங்கியிடம் உள்ள எட்நூத்தி எண்பது டன் தங்கத்தின் மதிப்பு அதிகரித்ததால் மட்டுமே கிடைத்துள்ளது. கடந்த ஓராண்டில் மட்டும் ரிசர்வ் வங்கியின் தங்க கையிருப்பு மதிப்பு எழுபது சதவீதமாக உயர்ந்துள்ளது. தங்கம் வாங்குவதில் இந்தியா மட்டுமல்லாமல் போலந்து, கஜகஸ்தான் மற்றும் பிரேசில் போன்ற நாடுகளும் முன்னிலையில் உள்ளது. இதற்காக முக்கிய காரணங்களாக பொருளாதார வல்லுநர்கள் டிரம்பின் கொள்கையை குறிப்பிடுகிறார்கள். டிரம்பின் வர்த்தக கொள்கைகள் மற்றும் பொருளாதார தடைகள் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் மட்டும் டாலரின் மதிப்பு ஒன்பது சதவீதம் சரிந்துள்ளது. இது கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய சரிவாகும். டிரம்பின் அதிரடி மிரட்டல்கள் மற்றும் கொள்கை மாற்றங்களால் உலக நாடுகள் டாலர் மீதான நம்பிக்கையை இழந்து வருகிறார்கள். உக்ரைன் போருக்கு பிறகு ரஷ்யாவின் சொத்துக்களை அமெரிக்கா முடக்கியது மற்ற நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக அமைந்தது இது. இதனால் தான் தங்கள் நாட்டு பணத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க நாடுகள் தங்கத்தை நாடுகிறார்கள். டாலரின் ஆதிக்கத்தை அழிக்க நினைக்கும் பிரிக்ஸ் நாடுகளுக்கு நூறு சதவீத வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் மிரட்டல் விடுத்தார். ஆனால் அது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அரசு பத்திரங்களில் இந்தியா செய்திருந்த முதலீடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரில் இருநூத்தி முப்பத்தி நாலு பில்லியன் டாலராக இருந்தது. தற்போது நூற்றி எண்பத்தாறு புள்ளி ஐந்து பில்லியன் டாலராக குறைந்துள்ளது. அமெரிக்க கடன் பத்திரங்களில் சீனா வைத்துள்ள முதலீடு பதினாறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு சரிந்துள்ளது. டென்மார்க் போன்ற நாடுகளின் ஓய்வூதிய நிதியங்கள் அமெரிக்க அரசு பத்திரங்களில் விற்பனை செய்து வருகிறார்கள். சர்வதேச நிதியத்தில் தரவுகளின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதில் உலக நாடுகளின் கையிருப்பில் எழுபத்தோரு சதவீதமாக இருந்த டாலரின் பங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது. இது கடந்த முப்பது ஆண்டுகளில் இல்லாத மிக குறைந்த அளவாகும். இருப்பினும் இப்போதும் உலக வர்த்தகத்தில் எண்பத்தொன்பது சதவீதம் டாலர் மூலமாகவே நடைபெறுகிறது. ஆனால் ட்ரம்ப் நிர்வாகம் இதுபோன்ற அதிரடி போக்கை நீடித்தால் டாலரின் உலகளாவிய ஆதிக்கம் வெகுவாக குறையும் என்றும் தங்கம் போன்ற மாற்று சொத்துக்களின் மதிப்பு மேலும் உயரும் என்றும் நிபுணர்கள் கருதுகிறார்கள்.